நீ என்னை திட்டினேன்னா உன் தலைவன் சொல்லிட்டு இருக்கான், அவனை அடிச்சுக்கிட்டே இருப்பேன். விளையாட்டு இல்லை. இதுக்கெல்லாம் பயந்துட்டுலாம் நம்ம வந்து பின்வாங்குற ஆளும் கிடையாது.
விஜய் ரசிகர்களுக்கு வார்னிங் கொடுத்த நக்கீரன் கோபால். நக்கீரன் கோபால் கொடுத்த ஒரு பேட்டி ஒன்று இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. அதாவது நக்கீரன் கோபால் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது, ஜனநாயகன் படத்துக்கான ஷூட்டிங் வந்து இந்த கரூர் கூட்டத்தில் எடுத்திருக்காங்க, நாமக்கல்லையே எடுத்திருக்காங்க. அதன் பிறகு சில ஃபுட்டேஜ் வந்து ரொம்ப அதிக கூட்டம் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கரூர்லேயும் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். அதனால் விஜய் ரசிகர்கள் வந்து நக்கீரன் கோபாலை சோசியல் மீடியாக்களில் வெளுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ திருப்பி ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது நக்கீரன் கோபால் வந்து விஜய் ரசிகர்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு அப்படின்னு அந்த டைட்டில் வச்சுருந்தாங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, நீ என்னைய திட்டிகிட்டே இருந்த அப்படின்னா நான் உன்னோட தலைவனை அடி அடின்னு அடிப்பேன். இதை விளையாட்டுக்கு சொல்லலை, சீரியஸாக தான் சொல்கிறேன். ஒரு கருத்து சொன்னோன்னா அந்த கருத்துக்கு எதிர்கருத்து தான் சொல்லணுமே தவிர இப்படி கண்டபடி பேசிட்டு கிடக்கக்கூடாது. இப்படி சொல்லிட்டு விஜய் அவர்களையும் ஒருமையில் தான் பேசினார் நக்கீரன் கோபால்.
நீ எந்த கருத்தை வச்சிருக்க? கருத்துக்கு கருத்து சொல்லி பதில் சொல்ல தெரில. இதோட நடிக்க போயிட்டா சரி, இல்லைன்னா நாடு நாசம். அவன் தான் நூறு எருமாடு வச்சிருக்கான் பவுன்சர்ன்ட்டு. அது இல்லாமல் இவன் இசட்டை ஒய் பிரிவு வேற இருக்கு. பார்த்து கண்ணாடியை பார்த்து காரி துப்பிக்க வேண்டியதான். இப்போ அவனுக்கு என்னையா கம்மியாகி போச்சு, அவன் என்ன பாதுகாப்பு கம்மியாக இருக்கான், அவனுக்கு ஏன் இன்னும் வேறு பாதுகாப்பு?